ஓம் நமச்சிவாய. நம்ம இதற்கு முன்ன பதிவில் மீனராசி மிதுன லக்னதாரர்களுக்கு சனிப்பெயர்ச்சி காலம் எந்த மாதிரி பலன் தரும் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதே நேரத்தில் இப்போ என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மீன ராசியாக இருந்து கடக லக்னமாக இருந்தால் அவங்களுக்கு எந்த மாதிரி பலன் தரும் அப்படிங்கிறத பார்ப்போம். அப்போ கடக லக்னத்துக்கு அதிபதியான சந்திரன் லக்னத்திற்கு 9ஆம் இடமான மீன ராசியில் அவர் இருக்காரு. அவர் மீது லக்னத்திற்கு 7, 8க்கு அதிபதியான சனி பகவான் பயணிக்கக்கூடிய காலங்கள் ஜென்மச்சனி காலமாக வருது. லக்னத்துக்கு 9ஆம் இடத்தில் லக்னாதிபதி இருந்தால் தந்தையின் சொத்துக்கள் கிடைக்கும்னு சொல்றோம். அதே நேரத்துல லக்னத்துக்கு 7, 8க்கு அதிபதியான சனி பகவான் சந்திரன் மீது பயணிக்கக்கூடிய காலங்களாக இருந்து அவர்களுக்கு ஜென்மச்சனியா காலங்களாக வரும்பொழுது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, தகப்பனார் சொத்துக்களில் பார்த்தீங்கன்னாக்கா வில்லங்க விவகாரங்கள் ஏதேனும் கண்டிப்பா இருக்கும். அதே நேரத்துல அந்த ஜாதகத்துக்கு லக்னத்திற்கு 5ஆம் இடத்ததிபதினு சொல்லக்கூடிய, கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க, யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் தான். அவரு அந்த ஜாதகத்துல லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல 5ஆம் இடத்துக்கு 5ஆம் இடத்துக்கு 5ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா பாவப்படி பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்களுக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தகப்பனார் வழியில் வரக்கூடிய சொத்துக்களையும் சொல்றதுதான். அப்போ அந்த இடத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா அட்டமாதிபதியும் போய் சேர்ந்து இருந்து அந்த இடத்துல அமர்ந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா தகப்பனாரின் சொத்துக்களில் பார்த்தீங்கன்னாக்கா வில்லங்க விவகாரங்கள் வரதும், அவர் அந்த அதாவது லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்தை அதிபதி லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் லக்னத்திற்கு 9ஆம் இடத்தில் அமர்ந்து லக்னத்திற்கு 6ஆம் இடத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பூர்வீக சொத்து சார்ந்த செவ்வாய் பகவான் அவங்க கூட இருக்கும்போது பூர்வீக சொத்து சார்ந்த வம்பு வழக்குகள் கண்டிப்பாக வர ஆரம்பிச்சிடும். அது யார் மூலியமாக வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா இதே சனி பகவான் லக்னத்துக்கு 11ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ அந்த 11ஆம் இடத்தை பார்க்கும்போது மூத்த சகோதரர்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு இணக்கமான சூழ்நிலை இல்லாமல் இந்த மாதிரி ஒரு தொந்தரவு கொண்டாந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா செவ்வாய் பகவானின் காரகத்துவம் சகோதரர், அதனால அது போல ஒரு தொந்தரவு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நல்லது மட்டும்தான் செய்யுது, கெடுதல் மட்டும்தான் செய்யுதுன்றதை மட்டும் நம்ம எடுத்துக்க முடியாதுன்னு பல முறை சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதனால கடக லக்னத்திற்கு ஜென்மச்சனி காலங்கள் இது போலதான் தொந்தரவு செய்யும். அது எப்பொழுது அப்படின்னா உங்களுடைய ராசி கட்டத்தில் சந்திரன் மீது சனி பகவான் பயணிக்கக்கூடிய காலங்களும் செவ்வாய் பகவான் மீது பயணிக்கக்கூடிய காலங்களும் மிகுந்த எச்சரிக்கையாக நடந்துக்க வேண்டிய விதமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதே நேரத்தில் அதே குரு பகவான் லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் இருந்து அந்த செவ்வாய் பகவான் பார்க்கும்போது செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை ஆகும்போது அந்த இடத்துல நற்பலன் கொடுத்துறது, கெடுபலன் வரதுக்கு வாய்ப்புகள் மிக குறைவு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஓம் நமச்சிவாய வாழ்க.